அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீட்டோட வாடகை வந்து ஆறாயிரரூவா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். அட்வான்ஸ் வந்து முப்பதாயிரரூவா வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கமான ஏரியா. பக்கத்தில் கடைகள் எல்லாமே இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் தெற்கு பத்த வாசல். அட்வான்ஸ் முப்பதாயிரரூவா வரும். வாடகை ஆறாயிரரூவா. வீடு வந்து முதல் மாடி வீடு. தண்ணி பிரச்சனை கிடையாது. தண்ணி வசதி இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.